இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், காவல்துறை அதிகாரிகளின் வாரிசுகள் என்னை தொந்தரவு செய்கிறார்கள் என்று MS Dhoni அவர்கள் புகார் செய்துள்ளார். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. IPL cricket போட்டிகளின் 12வது சீசன் சென்னையில் சனிக்கிழமையன்று நேற்று துவங்கியது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதின. இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றிருந்தது. இந்நிலையில் காவல்துறை அதிகாரிகளின் வாரிசுகள் என்னை தொந்தரவு செய்கிறார்கள் என்று MS Dhoni அவர்கள் புகார் செய்திருக்கிறார். MS Dhoni சார்பில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேலாளர் சென்னை தெற்கு காவல்துறை இணை ஆணையரிடம் இந்த புகாரினை அளித்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் போட்டிகளுக்காக அணி வீரர்கள் தற்போது ஆடையறையில் உள்ள கிரவுன் பிளாசா நட்சத்திர ஹோட்டலில் தங்கியுள்ளார்கள். இந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி வரும் காவல்துறை உயரதிகாரிகளின் வாரிசுகள் சிலர் MS தோனியிடம் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பல்வேறு சமயங்களில் தொந்தரவு செய்கின்றனர். இவ்வாறு அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. MS தோனியின் இந்த புகாரானது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களிலும் MS Dhoni ரசிகர்களிடையும் அதிகமாக பரவிட்டுருக்குது. மேலும் இதே போல வெற்றிக்கு பின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனான தோனி தெரிவிக்கையில், இது போன்ற ஆடுகளத்தை நாங்கள் விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர் தெரிவிக்கையில், ஆடுகளம் இந்த அளவிற்கு ஸ்லோவாகவும் அதிக அளவில் பந்து திரும்பும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. இது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்கள் இதே ஆடுகளத்தில் பயிற்சி ஆட்டத்தில் விளையாடிய போது பந்து இந்த அளவிற்கு திரும்பவில்லை. மேலும் சிறப்பான வகையில் இந்த ஆடுகளம் மாற வேண்டியது மிகவும் அவசியமானது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது இந்த தகவல்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டுருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.